வணக்கம். G3 செய்திகளோடு இணைந்திருப்பது மதிவதனன். நெற்குப்பையில் மீன்பிடி திருவிழா நடைபெற்றது. நூற்றுக்கணக்கானோர் அதிகாலை முதல் காத்திருந்து மீன்களை அள்ளிச் சென்றனர். இனி விரிவான செய்திகள். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே நெற்குப்பை பேரூராட்சியில் கீழத்தெரு பகுதியில் அமைந்துள்ளது செட்டி ஊரணி. இந்த ஊரணியில் கடந்த ஆண்டு ரோகு, விரால், கட்லா போன்ற வளர்ப்பு மீன் குஞ்சுகள் வாங்கி விடப்பட்டிருந்தது. தற்சமயம் ஊரணியில் தண்ணீர் குறையவே மீன்பிடி திருவிழா நடத்த கிராமத்தார்கள் முடிவு செய்தனர். மீன்பிடி திருவிழா போட்டியில் பங்கேற்க நபர் ஒன்றுக்கு 300 ரூபாய் வீதம் கிராம வளர்ச்சி நிதியாக வாங்கப்படும் என்றும், அதில் ஊத்தாக்குடைகளை மட்டுமே பயன்படுத்த வேண்டும் என்ற நிபந்தனையுடன் ஊர் முக்கியஸ்தர்களால் சமூக வலைதளங்களில் அறிவிப்பு செய்யப்பட்டது. அதனைத் தொடர்ந்து சுற்றுவட்டார பகுதியில் இருந்து 200க்கும் மேற்பட்ட மீன்பிடி போட்டியாளர்கள் ஆர்வமுடன் மீன்பிடிக்கும் போட்டியில் கலந்து கொண்டனர். ஊர் முக்கியஸ்தர்கள் துண்டு வீசி விழாவை தொடங்கி வைத்தனர். மின்னல் வேகத்தில் ஊரணியில் இறங்கிய மீன்பிடி போட்டியாளர்கள் ஊத்தாக்கூடை கொண்டு கவிழ்த்து சிக்கிய மீன்களை அள்ளினர். இதில் கலந்து கொண்ட நபர்களுக்கு 2 கிலோவிலிருந்து 4 கிலோ வரை மீன்கள் கிடைத்தது. மீன்பிடி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதியிலிருந்து திரளான பொதுமக்கள் ஊரணி கரையில் அமர்ந்து ஆர்வமுடன் கண்டுகளித்தனர். G3 செய்திகளுக்காக திருப்பத்தூர் செய்தியாளர் ரவி.
உங்கள் ஊர் நிகழ்வுகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள G3 Online TVயை subscribe செய்யுங்கள்.